நான் வந்து இந்த சாண்ட் பிளாஸ்ட் வீடியோ எடுத்துட்டு அப்படியே ஒரு சந்துக்குள்ளார வந்தேன். அப்போ ஒரு ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் இருந்தது. அது யாருதுனாக்கா இந்த ஹார்ட்வேர்ஸ் கடை ஓனர் தம்பி. இது தம்பி வணக்கம், உங்கள் பேர் என்ன?
வணக்கம் சார். சங்கர் கணேஷ்.
வந்துட்டு நான் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவங்க அம்மா வந்தாங்க. அவங்க யமஹாவை பற்றி ரொம்ப ருசித்து சுவாரஸ்யமாக சொன்னாங்க. அதோட இன்னொன்று சொல்லிடுறேன். இந்த குட்டி, ஹாய் குட்டி, இவன் வந்துட்டு அந்த குட்டி வந்துட்டு மொதல் என்கிட்ட வந்துட்டான்.
Hi sir. Muthu
அந்த குட்டி மொதல் என்கிட்ட வந்து அட்டாச்சு ஆகிட்டான். அதுக்கப்புறம் இவனும் என்கிட்ட வர்றதுக்கு ரொம்ப பிரியப்பட்டான். ஹாய் அங்கிள், ஒரு ஹாய் சொல்லிவிடு.
hi.
சரி ரைட்டு.
நல்லா சொல்லு, ஹாய் சொல்லு.
ம், யமஹாவை பற்றி என்னமோ சொன்னீங்களா, சொல்லுங்க. உங்களுக்கு யமஹாவை பற்றி வணக்கம்.
வணக்கம் சார்.
யமஹாவை பற்றி உங்களுக்கு யாரோ புரிய வச்சாங்கன்னு சொன்னீங்களா, அது சொல்லுங்க. கொஞ்சம் சுவாரஸ்யமான அந்த இதை சொல்லுங்க.
என் பேர் சொல்லிக்கலாம். நானும் என் பையனும் கடை வீதிக்கு போயிருந்தேங்க சார். அப்போ நாங்கள் மளிகை ஜாமான் வாங்குறதுக்காக உள்ளே போயிருந்தோம். அப்போ ஒரு பத்து வயசுல ஒரு பையன் அவங்க அப்பா கூட பர்ச்சேஸ் பண்ணிட்டு வெளியே வந்திருந்தாரு. நாங்கள் அப்போ தான் கடைக்குள்ளே போகிறோம். அந்த பையன் வந்து நாங்கள் கடைக்கு வண்டி நிறுத்திட்டு போகிறத பையன் பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் வெளியே வர வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த வண்டியில எப்படியாவது போகணும் அப்படின்னு பையன் ஆசைப்பட்டு வெளியே அவங்க அப்பா கூடவே நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் நாங்கள் வெளியில வந்துட்டு பில் போட்டு பக்கமாக வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து, இந்த வண்டி வந்து இது என்னோட வண்டிங்க, இந்த வண்டியில நீங்க இந்த சாவி வச்சுக்கோங்க, இந்த வண்டி மட்டும் ஒரு ரவுண்ட் கொடுங்க, எங்க பையன் ரொம்ப விருப்பப்படுறான், இந்த வண்டி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதா என்கிட்ட சொன்னாரு. அப்புறம் வந்து நான் இல்லை வண்டி சாவிலாம் வேண்டாம், பையனை கூட்டிட்டு போங்க ஆசைப்படுறான்னு சொல்லிட்டு பையன்கிட்ட ரவுண்ட் போறதுக்கு வண்டி கொடுத்து அனுப்பிச்சேங்க. ரொம்ப சந்தோஷமா போயிட்டு வந்து என்ஜாய் பண்ணிட்டு அவங்க அப்பா கிட்ட கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தான். அதை நான் பார்த்துட்டு அந்த வண்டியோட பெருமையை நான் அன்னைக்கு தான் நான் ஃபீல் பண்ணேன்.
சூப்பர்மா, சூப்பர். ஆ,
ஆஹ் அதனால அது என் பையன்கிட்ட இருக்கிறது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமா.
அவ்வளோ நாளாக அருமை தெரியல, அன்னைக்கு தான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு
ஆ ஆமா ஆமா, எனக்கு அதோட அருமை எனக்கு அப்பதான் தெரிஞ்சது. சரி, நம்ம பையன்கிட்ட இது இருக்கிறது எனக்கு ஒரு அது ஒரு பெருமையா இருக்கு.
ஏன் இந்த தம்பி வந்து இவ்வளோ விரும்புறாருன்னு அப்பதான் உங்களுக்கே புரிஞ்சுது.
அப்பதான் எனக்கு புரிஞ்சது.
சரி ரைட்டுங்க.
ஆமா.
அண்ணா வணக்கங்கண்ணா, உங்கள் பேருங்கண்ணா?
வணக்கண்ணா. என் பேர் உத்திரவேலுண்ணா.
வந்துட்டு டூ வீலரில் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கு. நீங்கள் பேசும்போதே நான் பார்த்தேன்.
ஆமாங்கண்ணா. இல்லை, நான் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லூனா வச்சுருந்தேண்ணா.
என்னென்ன வண்டிங்கண்ணா வச்சுருந்தீங்க? ஆ
அதுக்கப்புறம் எக்ஸ்ப்ளோர், அப்புறம் டிவிஎஸ் ஃபிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட்டு போட்டு ரெடி பண்ணணும்.
ம் ஆ சரி.
அதில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தொட்டபெட்டா போனேன் டிவிஎஸ் ஃபிஃப்டியில்.
ஓ சூப்பர்.
அப்புறம் ஜாவா இது எஸ்டி எடுத்தேன்.
ஆ ஆ
எஸ்டியில் டீலக்ஸ் இங்கே எடுக்கலை, பாண்டிச்சேரியில் எடுத்தேன்.
ஓஹோ
அந்த வண்டி கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஓட்டினேன்.
ஆ ஆ
அப்புறம் சேல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் யமாகா தான் நமக்கு ரொம்ப பிடிச்சது. ஹண்ட்ரட் வச்சுருக்கிறேன். ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ் ஒன்று இருக்குது.
சரிங்க.
அது ஒன் தேர்ட்டி ஃபைவ் பசங்க ஓட்டுறானுங்க, ஹண்ட்ரடும் பசங்க தான் ஓட்டுறானுங்க.
ஆ ஆ
அதிகமாக இந்த புல்லட் தான் ஓட்டுவேன். எனக்கு ஓல்டு வண்டி பூரா வின்டேஜ் வண்டி எல்லாமே பிடிக்கும்.
ஆ ஆ வின்டேஜ். ஆ சரி, அதான்.
வின்டேஜ் வண்டி மெயினாக எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
ஏன்னா மெயின் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வின்டேஜ் வந்த வண்டியில் இருக்கிற அந்த பர்ஃபார்மன்ஸ் இதில் இல்லை, இப்போ வர லேட்டஸ்ட்டில் கிடையாது.
பர்ஃபார்மன்ஸ் லேட்டஸ்ட் எலக்ட்ரானிக்கில் இல்லை.
அதெல்லாம் கிடையாது.
ஸ்மூத் ஸ்மூத்னஸ்.
ஸ்மூத்னஸ் வேணும். என் வண்டியில் டாப் போட்டுட்டு பதினஞ்சில் அப்படியே கூட வாங்கினான்னா நடந்து வந்தீங்கன்னா கூட வருவேன். டாப்பில் கிளச்சு பிடிக்காமல் வரும். நான் பதினஞ்சில் வருங்க நான் ஸ்பீடு.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அதுக்கு தான் ஓல்டு வண்டி.
அதான்.
இதே ஹண்ட்ரட் எடுத்துங்க, ஹண்ட்ரட் எவ்வளோ ஸ்லோவாக வந்தீங்கன்னாலும் சரி வண்டி இடிக்காமல் வரும்.
ம் ஆமாம், இடிக்காது.
ஆ இப்போ நீங்கள் ஒன் தேர்ட்டி ஃபைவ் இடிக்கும்.
இதே ஒன் தேர்ட்டி ஃபைவ்னா கொஞ்சம் இடிக்கும். ஆமாம்,
ஹண்ட்ரடில் அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கணும்னாலும் ஹண்ட்ரட் லைக் பண்ணுறாங்க எல்லாரும்.
சூப்பருங்கண்ணா.
நான் அந்த காலத்துலேருந்தே ஹண்ட்ரட் லைக் பண்ணேன்.
அது ப நிறைய வண்டி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால இவ்வளோ தெளிவாக இருக்கிறீங்க நீங்கள்.
எக்ஸ்ப்ளோர் பண்ண வச்சுருந்தேன்.
ஆஹா.
எக்ஸ்ப்ளோர் வண்டி வச்சுருந்தேன்.
ஆ
எக்ஸ்ப்ளோர் வண்டி பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் என்ன வண்டி உங்களுக்கு ஹண்ட்ரடுக்கு முன்னால் முன்னால் வீல் வீலிங் பண்ணுற வண்டி எக்ஸ்ப்ளோர் தாங்கண்ணா.
ஆ ஆமாம்,
என்ன எக்ஸ்ப்ளோர் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நீங்கள் வீலிங்லாம் அப்போல்லாம் பண்ணிருக்கிறீங்க.
வீலிங்லாம் பண்ணியிருக்கேண்ணா.
சூப்பருங்கண்ணா.
ஏன் அப்போ வந்து டீனேஜே பண்ணோம்.
ஆமாம், அது ரைட்டு.
இப்போ பேரம் பேத்தி எடுத்ததுக்கப்புறம் அது பண்ண முடியுங்களா என்ன?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இதெல்லாம் ஆசை விடாமல் இந்த அளவுக்கு நீங்கள் தெளிவாக பதில் சொல்கிறீங்களா? உண்மையாலுமே உங்களை உங்களை நான் வந்து ரோட்டில் நான் வரும்போதே நீங்கள் சைடில் என் யமாகா பார்த்துட்டு வரும்போதே நினச்சிக்கிட்டேன் நான்.
இல்லைண்ணா, இன்றைக்கும் வண்டி மே
சரி, அண்ணன் வந்து டேஸ்ட் பர்சனு.
எனக்கு எனக்கு ரொம்ப இல்லைண்ணா, எனக்கு யமாகா ரொம்ப பிடிக்குண்ணா.
ஆ
யமாகாவில் வந்து ஹண்ட்ரட்லேயே ஃபைவ் ஸ்பீடு பண்ணி வச்சுருந்தான்.
ஆ சரிண்ணா,
அந்த வண்டியெல்லாம் கொடுத்துட்டேன். ஹண்ட்ரட்ல ஃபைவ் ஸ்பீடு பண்ணி வச்சுருந்தோம்.
சரி. ஆ ஆ ஆம் ஆ ஆ
அஞ்சு கீரவியில் தனியாக நாங்கள் அதுக்கோசரம் போய் பெங்களூரில் வாங்கிட்டு வந்தோம்ண்ணா. வாங்கிட்டு வந்து அதை போட்டு ரெடி பண்ணோம்.
Very good. ம்
அப்போ நம்ம ஃப்ரெண்டு சங்கர் மெக்கானிக் ஒருத்தர் இருந்தார், இறந்துட்டார் அவர்.
ஆ ஆ
அவர் எனக்கு வந்து ஃபைவ் ஸ்பீடு செஞ்சு கொடுத்தாரு. அந்த மாதிரி வண்டிங்களை ரசித்து ஓட்டுனதுண்ணா.
ஆ
நீங்கள் ஏனா தானான்னு வண்டி எடுத்து ஓட்டணும்லாம் இருக்கக்கூடாது.
கண்டிப்பாக.
ஏன்னா வண்டியெல்லாம் ரசித்து ஓட்டினா ஓல்டு வண்டி தான் பிடிக்கும் யாராக இருந்தாலும்.
சூப்பர். ஆமாம், ரைட்டுங்கண்ணா.
ஏன்னா நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் வண்டி எடுத்து ஓட்டுங்க. ஸ்டாண்டர்ட் டன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? காரு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஸ்டாண்ட் ஆ ஆ கேள்விப்பட்டிருக்கேன். ஆ ம்
அந்த வண்டி நான் வச்சுருந்தேண்ணா. அது பாருங்க, மிஸ்டர் பென் வச்சுருப்பார் பாருங்க ஒரு வண்டி.
ஆமாம், கரெக்டாக.
அந்த வண்டி தான் ஸ்டாண்டர்ட் டன்.
ஆக மொத்தத்தில் நீங்கள் வந்துட்டு அந்த காலத்தில் எங்களுக்கெல்லாம் முன்னோடி நீங்கள் வந்துட்டு bike, vintage bike collection, two வீலரில் அவ்வளோ ஒரு ரசிகர்.
Vintage bike மட்டும் இல்லை, இன்னும் நாங்களும் அந்த காலத்துல ஆரம்பத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா லூனா வண்டியில் நாலு பேர் போகணும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ம் சரி சரி,
அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்போல்லாம் லூனா. இப்பயும் சொல்கிற லூனா எடுத்தால் நானே உட்காந்து ரெடி பண்ணுவேன்.
கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு அதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்.
ம் ம் சரிங்கண்ணா. உங்களை சந்திச்சதில் இவ்வளோ தூரம் நீங்கள் இந்தமாரி உங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருக்கணுங்கிறதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் ரொம்ப ஆசை.
ஓகேண்ணா,
சரிங்கண்ணா, கூடி சீக்கிரம் நான் ராசிபுரத்தில் ஒரு மீட்டப் நடத்துவேன்.
தேங்க்யூண்ணா.
அப்போல்லாம் நீங்களாம் கண்டிப்பாக வர்றீங்க, கலந்துக்கிறீங்க.
கண்டிப்பாக வருவேண்ணா.
உங்கள் நான் உங்களை உங்களெல்லாம் இன்வைட் பண்ணுவேன். ரொம்ப நன்றிங்கண்ணா, சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
வரேங்கண்ணா, கண்டிப்பாக.
இந்த புல்லட்டை வந்து இன்டர்வியூ எடுக்க வந்தேன். அப்போ அந்த மேஸ்திரி அண்ணன் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவர் என்ன சொன்னார், என்ன சொன்னார்னு புரியல.
ஆ
நான் சொல்கிற கருத்தை சொல்லுங்கண்ணா என்னென்ன.
பெத்த பிள்ளைங்களை பார்த்துக்கிற மாதிரி அவங்க எங்கள் வண்டியை பார்த்துக்கிட்டா அது நம்ம பேச்ச கேட்கும்.
சூப்பருங்கண்ணா,
செலவு இல்லாத வாழ்க்கைன்னா யார் கையிலையும் வண்டியை கொடுக்கக்கூடாது. நம்ம எப்படி நம்ம லவ் பண்ணுறோமோ அந்த மாதிரி வண்டியை லவ் பண்ணால் அது நம்ம எங்கே நினைச்சாலும் நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து விடுவோம்.
அழகு அழகு. எவ்வளோ பேர் எவ்வளவோ ரசிகர்கள் இருக்காங்க வண்டியில். நீங்கள் இந்த மாதிரி நிறைய பேர் விஷயத்த சொன்னாதான் அவங்கவுங்க வண்டியை பத்திரப்படுத்திக்குவாங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
அதாவது வந்து அவங்களோட வாழ்க்கையை நம்ம எங்கே வேணாலும் போவோம். நம்ம கூட ஒய்ஃபோ யாருமே கூட வர மாட்டாங்க. நம்ம கூட ஒரு ஒருத்தர் வராங்கன்னா நம்ம வண்டி தான் கூட வரும். ரொம்ப தூரம் எவ்வளோ தூரம் வேணாலும் லாங் டிரைவிங் போகலாம்.
அழகு அழகு அழகு,
நம்ம கூட யாரும் வரமாட்டாங்க. ஒரு சிலர் நம்ம கூட லாங் டிரைவிங் வராங்கன்னா நம்ம நம்ம வண்டி மட்டும்தான் வரும்.
Super super,
எதை நேசிக்கிறோமோ இல்லையோ நம்ம வண்டியை நேசிக்கணும்.
நன்றி நன்றி.